ஓம் சாய்ராம் நமது சாயுதோ ஸ்ரீ சாய் பகவானுடைய குரு திருநாள் வியாழக்கிழமை திவ்ய தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இந்த மாதத்துடைய மூன்றாவது வியாழக்கிழமை ஷாயின் வரலாற்றல் தங்களுக்கும் தங்கள் அன்பு குடும்பத்திற்கும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக தாங்களும் தங்கள் அன்பு குடும்பமும் உடல் வளம் மனவளம் உயிர் வளம் பொருள் வளம் குடும்ப வளம் நட்பு வளம் ஷமதங்கள் அனைத்தும் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ சாய் பகவான் அருள்வாளிக்க வேண்டும் நமது பிரார்த்தனைகளை வேண்டுதல்களை சங்கல்பங்களை ஸ்ரீ சாயின் திருவடிகளை சமர்ப்பணும் சாயணம் சாயே சாயே ஷே ஷே

Shaili so, y... Jai Shailam